அனுபவி ராஜா அனுபவி என்கின்ற படத்திலே அவரும் நானும் சேர்ந்து பணிபுரிந்தோம். அதிலே முத்து குளிக்க வாரிகளா என்று ஒரு பாட்டு, உங்கள் கைதட்டலே அதற்கு கட்டியம் கூறுகிறது. அதனால அந்த முத்து குளிக்க வாரிகளா என்று போட்ட பாட்டு எந்த அளவுக்கு பாப்புலர் ஆகி இன்னைக்கும் இன்றைக்கு போடப்படுகின்ற பாடல்கள் எல்லாம் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு பழசாக போய்கின்றன. யாரும் அதை பற்றி கேரே பண்றது இல்லை, யாரும் கேர் பண்றதில்லை. ஆனால் இன்னும் அந்த முத்து குளிக்க வாரிகளா போட்டால் பத்து பேர் வந்து உட்கார்ந்துக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பாடல். இன்னும் சொன்னால் அந்த இந்திய ஆக்டர் வந்து மஹமூத் வந்து அந்த பாட்டை கேட்டிருக்காரு. அது என்னுடைய படத்தினுடைய பாட்டுங்கிறதுனால அந்த படத்தை பார்த்துருக்காரு. படத்தை பார்த்துட்டு அது அந்த டியூன் யா யார் போட்டதுன்னா எம்எஸ்வி போட்டார். அந்த அதே டியூன்ல அப்படியே அவர் ஹிந்தியில் ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருந்தார். அந்த பெட்டில் ஹிந்தியில் அப்படியே போ முத்துக்குளிக்க வாரிகளானே பல்லவி, தமிழ் தமிழ் வார்த்தையே பல்லவியாக வைத்து மஹமூத் அவர்கள் போட்டார்கள். அப்படின்னா இவருடைய சிறப்புக்கு வேற என்ன வேண்டும் உங்களுக்கு?
முத்துக்குளிக்க வாரீகளா, மூச்சை அடக்க வாரீகளா, முத்துக்குளிக்க வாரீகளா, மூச்சை அடக்க வாரீகளா, சிப்பி எடுப்போமா மாமா, அம்மனுக்கும் சொந்தமில்லையோ. சிப்பி எடுப்போமா மாமா, அம்மனுக்கும் சொந்தமில்லையோ. முத்து குளிக்க வாரீகளா.
ஏழா முத்தம்மா உம் மனசு எம்பிட்டு எங்கிட்டதான் சொல்லுடியம்மா. ஏழா முத்தம்மா உம் மனசு எம்பிட்டு எங்கிட்டதான் சொல்லுடியம்மா. நாளாம் நாடு மில்ல முத்தெடுக்க நம்மளை நீ கூப்பிட்டதென்னடியம்மா.
நாளா நாடு இல்ல முத்தெடுக்க நம்மள நீ கூப்பிட்டதென்னடி அம்மா. முத்து கொடுக்க வாரியடா, கத்து கொடுக்க வாரியடா, சங்கு பறி போமா ஏடா ஏடா, அம்மாளுக்கும் சொந்தமில்லையோ. முத்து கொடுக்க வாரியடா.
ஆளான பொண்ணுக பாக்கு வைக்கும் முன்னமே என்னவென்னு சொல்லுவாக. ஆளான பொண்ணுக பாக்கு வைக்கும் முன்னமே என்னவென்னு சொல்லுவாக. அக்கோளாறு பண்ணாமே சித்தாந்து கொஞ்சுங்கோ சினிமாவில் கொஞ்சிறப்பல.
காத்தவராயனை ஆரியம்மாளா காதலிச்சம்மாறி இல்ல. காத்தவராயனை ஆரியம்மாளா காதலிச்சம்மாறி இல்ல.
ஜிஞ்சி நாக்கடி ஜிஞ்சி நாக்கடி பாத்தீங்களே நீங்களும் அந்த சரசம் பண்ணி பாருங்க. ஜிஞ்சி நாக்கடி ஜிஞ்சி நாக்கடி பாத்தீங்களே நீங்களும் அந்த சரசம் பண்ணி பாருங்க.
ஓஹோ, முத்து கொடுக்க வாரியடா, கத்து கொடுக்க வாரியடா,
முத்து குளிக்க வாரியடா, முச்சை அடக்க வாரியடா. முத்து குளிக்க வாரிகடா, முத்து குளிக்க வாரிகடா, ஐயோ முத்து குளிக்க வாரிகடா, முத்து குளிக்க வாரிஹடா. अय्यो रे प्यार में जो ना करना चाहा वो भी मुझे करना पड़ा।
முத்துக்கோழி கவ்வாளி ஹளா, முத்துக்கோழி கவ்வாளி ஹளா. अय्यो रे प्यार में जो ना करना चाहा वो भी मुझे करना पड़ा।
अय्योड़ा अय्यो अय्यो मुत्तु कोळी कवारी हड़ा।
अम्मे मुत्तुकोड़ी कव्वाली हड़ा।
कहता था चाहूं तुझको जिसे, तू तो घबराता है अभी से।
अम्मे अम्मे गले लग जा रे फिर दिखा दूं।
अच्छा
हाँ धरती ऊपर है स्वर्ग नीचे।
उई माँ, थोड़ा तो दुनिया से डर ले, एंडे कर ले एंडे कर ले, ना माने बेदर्दी अय्योड़ा।
अय्योड़ा अय्यो अय्यो मुत्तुकोड़ी कव्वाली हड़ा।
अम्मा मुत्तु कोळी कवारी हड़ा।
अय्यो रे प्यार में जो ना करना चाहा वो भी मुझे करना पड़ा।
अय्यो अम्मा मुत्तु कोळी कवारी हड़ा।
अम्मे मुत्तुकोड़ी कव्वाली हड़ा। कर देता है रे मुझे बेकल कल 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 कल, सीने से गिर के तेरा चल चल
ला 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 ला, डगमग चल के ना गिर पड़ूं मैं, मत वाले मुझको थाम के चल अम्मा।
गिर गया। सीना ताने बाहें खोले ऐसे ये मस्तानी डोले डोले जैसे दारू का गड़ा।
अय्यो अम्मा मुत्तु कोळी कवारी हड़ा।
अम्मो मुत्तुकोड़ी कवारी हड़ा।
अय्यो रे प्यार में जो ना करना चाहा वो भी मुझे करना पड़ा।
अय्योड़ा अम्मे मुत्तुकोड़ी कवारी हड़ा।
अम्मा मुत्तु कोळी कवारी हड़ा।
अय्यो रे
प्यार में जो ना करना चाहा वो भी मुझे करना पड़ा।
अय्योड़ा अय्यो अय्यो मुत्तु कोळी कवारी हड़ा।
अम्मे मुत्तुकोळे कुंवारी हड़ा।
अय्यो मुत्तु कोळी कवारी हड़ा।
अय्योड़ा अम्मे मुत्तुकोळे कुंवारी हड़ा।
अम्मा मुत्तु कोळी कवारी हड़ा।
अम्मे मुत्तुकोळे कुंवारी हड़ा।
अय्यो मुत्तु कोळी कवारी।